என் சாதாரணமான வாழ்க்கையில் அன்று வந்த அந்த பழைய கடிகாரம்தான் எல்லாம் மாறி போட செய்தது. டைமிங் கேலிப்ரேஷன்னு எழுதியிருந்த சின்ன டயல் அதே நேரத்தின் ரகசியத்தை வைத்திருந்தது. முதல் முறையா அந்த டயலை சுழற்றின. கடிகார முள்கள் வேகமா சுழிஞ்சு நான் 5 நிமிடம் பின்னாலேயே நின்றுட்டேன். ஆத்தாடி, நான் நேரத்தை மாற்ற முடியும். சின்ன சின்ன தவறுகளை சரி செஞ்சேன். ஆனா அன்று அந்த பெரிய சோதனை வந்தது. வேகமா வந்த கார் என் அப்பா அம்மா நின்ற இடத்திலேயே மோதியது. என் கண்ணுக்கு முன்னாலேயே. நான் எதுவும் செஞ்சிட முடியாமல் அப்படியே நின்றுட்டேன். ஆனா இப்போது இந்த கடிகாரம் இருக்கு. டயால சுழற்றின. 2 நிமிடம் பின்னோக்கி போனேன். ஓடின. என் அப்பா அம்மாவை இழுத்தேன். கார் அப்படியே மோதின இடத்திலே மோதிடுச்சு. ஆனா என் பெற்றோர்கள் பாதுகாப்பா. எல்லாரும் என்ன ஹீரோன்னு சொன்னாங்க. ஆனா ஏன் என் கை கடிகாரம் வேகமா அடிக்கிறது? இந்த ஸ்பெஷல் கடிகாரம் ஏன் நின்றுட்டு? டைமிங் கேலிப்ரேஷன் டயல் கீழே சின்ன எழுத்துல, ஒரு முறை மட்டுமே காலத்தை மீறுவதற்கான விலை உங்கள் சொந்த நேரம். இல்ல, இது என்ன? என் கை கடிகாரமும் நின்னுட்டு. என் மார்புல இதய துடிப்பும் மெதுவா மெதுவா நின்றுட்டு. நான் காலத்தை வென்றேன். ஆனால் என் சொந்த நேரத்தை இழந்துட்டேன். இப்போது நான் எப்போதுமுள்ள அதே நேரத்தில் சிக்கிவிட்டேன்.